உங்க சாங்ஸ்ல வந்து ஒரு கேட்சி ஃப்ரேஸ் ஒன்று நீங்களே கொண்டு வருவீங்க. அந்த கேட்சி ஃப்ரேஸ் பெரிய ஹிட் ஆகும்.
ஆமாம் ஆமாம், அது எப்படி ஆ
இப்போ அதை வச்சு தான் ஒரு கேள்வியை, இந்த கேட்சி ஃப்ரேசஸ் வரிகள் அதுதானா இசை தானா, எது வந்து இன்னைக்கு ஒரு கான்ட்ரவர்சி பெருசா ஓடிக்கிட்டு இருக்கு.
ஆ ம் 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 ம்
யாருமே ஸ்ட்ரைட்டா பதில் சொல்ல மாட்டேன்றாங்க. ரெண்டு கண்ணும் தேவைன்றாங்க, ரெண்டு கையும் தேவைன்றாங்க. யாராவது ஒருத்தர் கட்த்ரோட்டா இதுதான்ப்பா அப்படின்னு சொல்றதுக்கு தயங்குறாங்களா, இல்லை எது உண்மை?
ம். இந்த விழியில் விழுந்து இதயம் நுழைந்து உயிரில் கலந்த உறவேன்னு ஒரு பாட்டு கேட்டிருப்பீங்க இல்லையா? ஆக்சுவலாக அதில் ரெண்டுமே கட்டி பிடிச்சிட்டு இருக்கும். இசையும் பொண்டாட்டி புருஷன் மாதிரிங்க ஆக்சுவலாக. ஒரு ஸோ இதில் பொண்டாட்டி பெருசாக புருஷன் பெருசான்னு கேட்டால் ரெண்டு பேரும் தான், உறவு தான் முக்கியம் ஆக்சுவலி. ஒன்று தாண்டி ஒன்று. வெறும் சிம்பனி பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மியூசிக் தான், படத்தில் ரீ ரெக்கார்டிங் பொறுத்த வரைக்கும் மியூசிக் தான். ஸோ பாட்டுன்னு வரும்போது அதில் வந்து கண்டிப்பாக லிரிசிஸ்டோட கான்ட்ரிபியூஷன் இருக்குது, எல்லாம் சேர்ந்தது தான். ஏதோ ஒரு சின்ன விஷயத்தில் ஏதோ சொன்ன விஷயத்த பெருசாக தவறுதலாக புரிந்து பரப்பப்பட்டுட்டு இருக்கு. ஆனால் அதை கிரியேட் பண்ண ரெண்டு பேருக்குமே தெரியும், ராஜா சாருக்கும் தெரியும், வைரமுத்து சாருக்கும் தெரியும். அவங்க தெளிவாக தான் இருக்காங்க. நிறைய பேர் இங்கே கன்ஃபியூஸ் ஆகி அதை பற்றி ஒரு வதந்தி கிளப்பிட்டு இருக்காங்க. நம்ம கூலாக இருக்கலாம், தப்பு இல்லை. வழக்கமாக என்ன ஒருத்தர் கேட்பாரு, அவர் நீங்கள் தானா? ஆக்சுவலாக நீங்கள் தானா? அவரை காணமே நினச்சிருந்தேன், நீங்கள் தானா? இல்லை ஒருத்தர் அவர் வந்திருக்காரா இன்னைக்கு? யாரு வரல. என்னடா ஒரு காணமேன்னு பார்த்துட்டு இருந்தேன். என்ன கேட்டு இன்னொரு கேள்வி. ஆமாம் ஆமாம். ம் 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 ம். இல்லை, அவங்களுக்கு பிடிச்ச வரைக்கும் இருக்காங்க, பிடிக்காதப்போ பிரிஞ்சுக்கிறாங்க, அவ்வளோதான் மேட்ரு. அதில் ஒன்றும் அவங்க வந்து அன்னையிலேருந்து பீஸ்ஃபுல்லாக இருக்காங்க வச்சுக்கோமே. அவங்க வாழ்க்கை அவங்களுக்கு ரொம்ப டாக்ஸிக்காக இருக்குது. இந்த நாள்லேருந்து நம்ம வேற மாதிரி வாழ்ந்து பார்க்கலாம், நண்பர்களாக மாறிடுறாங்க, புருஷன் பொண்டாட்டிலேருந்து ஃப்ரெண்ட்ஸாக மாறிடுறாங்க. அதான் நான் சொல்றது புரிஞ்சிச்சுங்களா உங்களுக்கு?
ஓகே, நன்றி. இந்த கொஸ்டின் ஆன்சரோ இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
Ramana sir, Ramana sir, Ramana sir, உங்களுக்கு ஒரு கேள்வி.
Yes sir, yes sir, yes sir, yes sir. Ah ஆ ம்
விஜய் ஆண்டனி சார், இங்க போன ஆடியோ லான்ச், அதாவது ரோமியோ படத்தோடைய ஆடியோ லான்ச்ல வந்து ஏதாவது ஒரு கிசு கிசு கிளப்பணும் அப்படின்னு சொன்னீங்க.
ம்.
இதுல எதுவும் இல்லையா?
நீங்கள் ட்ரை பண்ணுறீங்களா? அதாவது நான் டைம் தரேன், 5 நிமிஷம் வெயிட் பண்ணுறேன். இங்கே கொஞ்சம் நீங்களாக வெயிட் பண்ணீங்கன்னா நானும் வெயிட் பண்ணுறேன். ஏதாவது கடினமாக முயற்சி பண்ணி ட்ரை பண்ணுறீங்களா சார்?
சரி, அப்போ நான்
பண்ணணும் சார். சலீம் 2 வரப்போகுது ஃபியூச்சரில், கதை எழுதிட்டு இருக்கேன்.
சார் கிசு கிசுக்கு பதில் சொல்லுங்க.
கிசு கிசுக்கு நான் வாங்கலாம், மேலே அதை பேசுவோம், வாங்க நம்மளே ட்ரை பண்ணுவோம்.
மேலதான் வரல. சரி,
சார், நேர்ல வந்து அது
இல்லை
புது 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 இயக்குனர்கள் வந்து உங்களுக்கு நிறைய கதை சொல்றாங்க,
கிசு கிசு இல்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அத பத்தி நீங்க சொல்லுங்க.
இல்லை, ரொம்ப யங் டேலண்ட்ஸ்லாம் ரொம்ப அருமையாக பண்ணுறாங்க.
அதுவே கிசு கிசுவா தான் நீங்க சொல்லணும் சார்.
அது எப்படி கிசு கிசு சொல்ல முடியும்?
நிறைய பேர் வந்து வந்து சொல்றாங்க.
பாப்பா உங்கள் பேர் என்ன பாப்பா? இல்லை, திறமையான இயக்குநர்கள் வராங்க. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஃபிலிம் ரோல் இருந்தால் தான் படம் எடுத்து பார்க்க முடியும், ரொம்ப கஷ்டம். இப்போ பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோன்லேயே வந்து நம்ம வீட்டில் ஷூட் பண்ணிக்கலாம், ஃப்ரீ சாஃப்ட்வேர்ஸ் எடிட் பண்ணிக்கலான்ற மாதிரி இப்போ வந்து படம் பண்ணுற ஃபில்ம் மேக்கர்ஸ் எல்லாமே வேற லெவலில் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்ற வரையும் க்ரோத் இருக்குது. இதை நீங்கள் கிசு கிசுன்னு வேற எழுதிக்கிங்க.